சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
பீல் மாநகரில் ஏ கே சூப்பர் மார்க்கெட் வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலை கழிவுகளுடன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
swiss tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு தகவலோடு நான் உங்கள் தேவா மதன். இன்றைய காணொளி ஒரு முக்கியமான காணொளியாக உங்களுக்கு இருக்க போகிறது. காலநிலை மாற்றங்கள், சுவிட்சர்லாந்திலே அண்மை காலமாக ஏற்பட்டு கொண்டு வருகின்ற காலநிலை மாற்றங்கள் தொடர்பிலும் அது தொடர்பான பாதக விளைவுகள் பற்றியும் இன்றைய காணொளியிலே பேச இருக்கின்றோம். நத்தார் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்திருப்பீர்கள். அதேபோன்று புத்தாண்டு தினத்தை வரவேற்க கொண்டாட காத்திருக்கின்ற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ளுகிறோம். உங்களுக்கு தெரியும், பொதுவாக சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டிலே நத்தார் தினம் என்றால் வெள்ளை பனி மூடிய காலங்களாக இருக்கும். வைச வைனாக்ட் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகின்ற பொழுது சுவிட்சர்லாந்து பனியால் மூடப்பட்ட ஒரு சூழல் கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. ஆனால் அண்மைய ஆண்டுகளிலே இந்த வெள்ளை பனி மூடிய நத்தார் பண்டிகையை மக்கள் காணுகின்ற அல்லது இயற்கை மறந்துவிட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டு வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் புவி வெப்பமயமாதலால் ஏற்படுகின்ற காலநிலை மாற்றங்கள் தான். அந்த காலநிலை மாற்றங்கள் தொடர்பில் சுவிட்சர்லாந்தினுடைய நிலவரங்கள் எப்படி இருந்திருக்கிறது, எப்படி இருக்க போகிறது என்பது பற்றிய மேலதிக தகவல்களை அலசுகிறது இன்றைய சிறப்பு செய்தி பார்வை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் தடவையா சுவிஸ் தமிழ் டிவியை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தந்துதவுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தினுடைய காலநிலை வரலாற்றிலேயே மிக அதிக வெப்பம் பதிவான ஆண்டுகளில் ஒன்றாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சுவிட்சர்லாந்தினுடைய கூட்டாட்சி வானிலை மற்றும் காலநிலை அலுவலகமான மெட்டியோ சுவிஸினுடைய தரவுகளின்படி நாடு முழுவதும் சராசரி வெப்பநிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபது காலப்பகுதியின் சாதாரண அளவை விட ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதி வரையிலான எப்பொழுதும் இல்லாத அளவிலான ஒரு வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வெப்பநிலையை அளவீடு செய்கின்ற முறையானது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு முதல் சுவிட்சர்லாந்திலே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்காவது மிக வெப்பமான ஆண்டாக இடம் பிடித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் அதிகூடிய வெப்பநிலை ஆண்டாக பதிவு செய்திருக்கிறது. இதை பார்க்கின்ற பொழுது கடந்த ஒரு நான்கு வருட காலமாகவே சுவிட்சர்லாந்தினுடைய வெப்பநிலை அதிகரித்துக் கொண்டு வருகின்ற ஒரு போக்கு காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்தினுடைய உயர் இடம் என்று சொல்லப்படுகின்ற ஆல்ப்ஸ் பகுதிகளிலே இது இரண்டாவது அல்லது ஐந்தாவது இடத்தை பெற்றிருக்கிறது. தெற்கு ஆல்ப்ஸ் பகுதியை பொறுத்தமட்டிலே நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்திலே ஒவ்வொரு பகுதிகளிலுமே ஒவ்வொரு விதமான வெப்பநிலை நிலவுகிறது. உயர்வான இடங்களிலே அதிகூடிய பனிப்பொழிவும் தாழ்வான பிரதேசங்களில் குறைவான பனிப்பொழிவும் இடம்பெறுவது வழமை. அதன் அடிப்படையில் இந்த தகவல்கள் சொல்லப்படுகிறது. இந்த வெப்ப உயர்வு ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல, மாறாக உலகளாவிய காலநிலை மாற்றத்தினுடைய ஒரு தொடர்ச்சியான ஒரு போக்கின் பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. தொழில்துறைக்கு முந்தைய காலப்பகுதியான ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு கால பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் சுவிட்சர்லாந்தினுடைய சராசரி வெப்பநிலை தற்போது சுமார் இரண்டு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸாக உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கிறது. இது உலக சராசரி உயர்வை விட கிட்டத்தட்ட இருமடங்கு அதிகம் என்றும் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இது ஆல்ப்ஸ் போன்ற மலைப்பகுதிகளில் காலநிலை மாற்றம் வேகமாக வெளிப்படுவதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. மெட்டியோ சுவிஸ் மற்றும் இடிஎஸ் ஜூரிக் ஆகியவற்றினுடைய சமீபத்திய ஆய்வுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய காலநிலை காட்சிகளினுடைய அடிப்படையில் உலகளாவிய வெப்பமயமாதல் தொடர்ந்தால் சுவிட்சர்லாந்து இன்னும் கடுமையான மாற்றங்களை எதிர்கொள்ளும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். உலக வெப்ப உயர்வு மூன்று டிகிரி அடைந்தால் சுவிட்சர்லாந்தில் நான்கு புள்ளி மூன்று முதல் ஐந்து புள்ளி ஏழு டிகிரி வரை உயர்வு ஏற்படலாம் எனவும் எச்சரித்திருக்கிறார்கள். இதனால் என்னென்ன முக்கியமான விளைவுகள் ஏற்படுகிறது என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். சுவிட்சர்லாந்தினுடைய உயர்நிலையில் இருக்கக்கூடிய பனியாறுகள் உருகும் அபாயம் ஏற்படுகின்றது. அதாவது சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது முதல் அறுபத்தி ஐந்து சதவீதமான பனிப்பாறைகள் உருகியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த தசாப்தத்தில், அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் மட்டும் இருபத்தி நான்கு சதவீத இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது அந்த பனிப்பாறைகள் உருகியிருப்பதாக சொல்லுகிறார்கள். இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்குள் பெரும்பாலான ஆல்ப்ஸ் பனியாறுகள் முற்றிலும் மறைந்து விடுகின்ற அபாயம் நேரிடலாம் என்றும் காலநிலை ஆய்வாளர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இது நீர்வளத்தை மிகவும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. அதாவது கோடையில் நதிகள் வறண்டு போகலாம், நீர் மின்சார உற்பத்தி குறையலாம், இப்படி பல்வேறு விளைவுகளை இது ஏற்படுத்துகிறது. அதே போன்று இன்னும் ஒரு முக்கிய விளைவு ஏற்படுகிறது, வெப்ப அலைகள், அதே போன்று வறட்சி ஏற்படுகின்ற தன்மை, வெப்ப இரவுகள் அதிகரிக்கும் என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். இதனால் நகரங்களில் தூக்கமின்மை, உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். கோடைகால வறட்சி தீவிரமடைந்து விவசாயம், காடுகள், அதே போன்று மண்ணினுடைய ஈரப்பதன் பாதிக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இது மாத்திரமின்றி இன்னும் ஒரு முக்கிய விளைவாக கனமழை மற்றும் இயற்கை ஆபத்துக்கள் ஏற்படுகின்ற அபாயங்கள் நேரிடலாம் என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். கனமழை நிகழ்வுகள் அதிகரிப்பதனால் வெள்ளம், நிலச்சரிவு, மண்சரிவு போன்ற இயற்கை அபாயங்கள் தீவிரமாகும். பனியாறுகளை ஒட்டியிருக்கக்கூடிய பனிப்பாறைகள் இடிந்து விழுதல் போன்ற நிகழ்வுகளும் ஏற்படும். உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பிர்க் கிளாசியர் எனப்படுகின்ற பனிப்பாறை இடிந்து விழுந்த சம்பவம் ஒன்றும் பதிவாகியிருந்ததை இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும். அதே போன்று பல்லுயிர் மற்றும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள் இந்த காலநிலை மாற்றங்களின் காரணமாக. ஆல்ப்ஸ் மலை பிரதேசங்களிலே வளரக்கூடிய தாவரங்கள், மரங்கள், அதே போன்று அங்கு வசிக்கக்கூடிய விலங்குகள் அதை விட்டு பிற பகுதிகளுக்கு இடம்பெயர்கின்ற ஒரு சூழல் உருவாகும். இதனால் இட நெருக்கடி காரணமாகவும் சுற்றுச்சூழல் மாற்றம் காரணமாகவும் பல விலங்கு இனங்கள் அழிந்துவிடக்கூடிய அபாயங்களும் நேரிடும். இது மாத்திரமன்றி சுற்றுலாத்துறையும் மிக வெகுவாக பாதிக்கப்படும் என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்தினுடைய மிக பிரதான சுற்றுலாத்துறையாக பனிச்சறுக்கு காணப்படுகிறது. அதே போன்று இங்கிருக்கின்ற ஏரிகள், அதே போன்று இயற்கை வளம் நிறைந்த இடங்களை பார்வையிடுவதற்காகவே வெளிநாடுகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருடம்தோறும் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இது சுவிட்சர்லாந்துக்கு மிகப்பெரிய சுற்றுலாத்துறை வருமானத்தை அளிக்கிறது. எனவே இந்த விடயங்களும் எதிர்காலத்தில் இந்த காலநிலை மாற்றங்களினால் பாதிப்படையக்கூடும் என்று புவியியல் ஆய்வாளர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இது அனைத்தும் மக்களினுடைய உடல் நலம், பொருளாதாரத்தை மட்டுமின்றி உயிர் வாழ்வையும் அச்சுறுத்துகின்ற ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. சரி, இவ்வாறான நிலைமைகளை குறைப்பதற்கு அல்லது கட்டுப்படுத்துவதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறது, சுவிஸ் அரசினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்தாக வேண்டும். சுவிட்சர்லாந்து அரசு காலநிலை மாற்றத்தை மிக தீவிரமாக எடுத்துக்கொள்ளுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்து பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழ் உலக வெப்ப உயர்வை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரிக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் பல்வேறு திட்டங்களை வகுத்து அதற்கான ஒப்பந்தங்களையும் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். அதில் முதலாவது ஒரு விடயமாக பார்க்கப்படுவது நிகர பூச்சிய உமிழ்வு என்று சொல்லப்படுகின்ற நெட் ஜீரோ பை இரண்டாயிரத்தி ஐம்பது என்கின்ற ஒரு திட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கிளைமேட் அண்ட் இனோவேஷன் ஆக்ட் எனப்படுகின்ற சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் நிகர பூச்சிய உமிழ்வு, அதாவது நெட் ஜீரோ இமிசியோன் எனப்படுகின்ற அந்த இலக்கு, அதாவது வெளியிடப்படுகின்ற வாயுக்கள் அகற்றப்படும் அளவு குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இடைக்கால அங்கு அவர்கள் ஒப்பந்தத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இலக்காக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அறுபத்தி ஐந்து சதவீதம் குறைக்க வேண்டும் என்றும், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் பெரிய நிறுவனங்களுக்கு நெட் ஜீரோ ரோட்மேப் கட்டாயம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது ஒரு முக்கிய முன்மாதிரியாக இருக்கிறது.
அதே போன்று உமிழ்வு குறைப்பு நடவடிக்கைகளையும் அந்த ஒப்பந்தத்தினூடாக கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். கார்பன் உமிழ்வுக்கு எதிரான வரிகள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அதாவது சூரிய மற்றும் காற்று நீர்மின் உற்பத்திகளை ஊக்குவித்தல், கட்டிடங்கள் மற்றும் போக்குவரத்து துறைகளின் முதலீடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளுக்குள் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் சுவிஸ் பிராங்க் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அந்த ஒப்பந்தத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த கார்பன் டை ஆக்சைடு அல்லது இயற்கைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வாயுக்களினுடைய வெளியேற்றத்தை குறைக்கும் முகமாக அதற்கு மாற்றீடாக அல்லது மாற்று திட்டமாக நவீன தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுக்கென்று ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை அவர்கள் ஒதுக்குவதாக கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். உதாரணமாக சாதாரண பெட்ரோல் வாகனங்களுக்கு பதிலாக இலத்திரனியல் கார்களை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடுகளை நாங்கள் இங்கு உதாரணமாக சொல்ல முடியும். அதே போன்று இன்னும் பல விடயங்கள் அந்த ஒப்பந்தத்தின் மூலம் அவர்கள் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். இயற்கைக்கு சார்பாக என்னவெல்லாம் திட்டங்களை கொண்டு வர முடியும் எதிர்காலத்தில் என்கின்ற விடயங்கள் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, அரசாங்கத்தினுடைய முன்முயற்சிகள் அல்லது எதிர்கால திட்டங்கள் இப்படி இருக்க மக்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வியும் எமக்குள் எழுகிறது. காலநிலை மாற்றம் என்பது தனிநபர் நடவடிக்கைகளால் மட்டும் தீர்க்க முடியாது. ஆனால் ஒவ்வொருவரதும் பங்களிப்பு மிக முக்கியம். வீட்டிலே எல்இடி விளக்குகள், மின்சாரத்தை மிச்சப்படுத்தக்கூடிய உபகரணங்களை பயன்படுத்துதல், வாகனத்துக்கு பதிலாக பொது போக்குவரத்துகளை அதிகம் பயன்படுத்துதல் அல்லது சிறிய விடயங்களுக்கு சைக்கிள் போக்குவரத்துகளை ஊக்குவித்தல் போன்ற நடவடிக்கைகளுக்கு நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதே போன்று உணவு நுகர்வை பொறுத்தமட்டில் குறைவான இறைச்சி உணவு, உள்ளூர் உணவுகளை அதிகம் உண்ணுதல், மறுசுழற்சி பொருட்களை பயன்படுத்துதல், பிளாஸ்டிக் பாவனையை தடை செய்தல் போன்ற பல்வேறு பழக்க வழக்கங்கள் மூலமும் இயற்கை சூழலை நாங்கள் பாதுகாப்பானதாக வைத்திருக்க முடியும். அரசியலை பொறுத்தமட்டில் அரசியல் தேர்தல் காலங்களிலே காலநிலைக்கு சார்பாக எந்த வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவுகளை அளித்தல் என்பதும் இங்கு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இப்படி இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காத செயற்பாடுகளை நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்வதன் மூலம் இந்த புவி வெப்பமடைதலில் இருந்து நாங்கள் காலப்போக்கில் உடனே இதற்கு தீர்வுகள் காண்பது என்பது நடக்காத காரியம். காலப்போக்கில் படிப்படியாக நாங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும். சுவிட்சர்லாந்திலே தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய வெப்ப எச்சரிக்கையானது உலகளாவிய கார்பன் உமிழ்வுகளை விரைவாக குறைத்தால் மோசமான விளைவுகளை தவிர்க்கலாம் என்பதை எமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் திட்டங்கள் ஒரு முன்மாதிரியாக இருந்தால் கூட அனைவரின் பங்களிப்பும் இதற்கு தேவை என்பதே ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கிறது. இப்போது மாற்றத்தை கொண்டு வராவிட்டால் எதிர்கால சந்ததியினர் கடுமையான விலையை செலுத்த வேண்டும் என்பதும் இங்கு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்திலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த காலநிலை மாற்றங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.